எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 38 சென்ட்டுங்க. 38 சென்ட்டு, 2 சென்ட்டு முன்னே வரலாம், 2 சென்ட்டு கம்மியாக வரலாங்க. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து சரியாக 5 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. சரியாக 5 கிலோமீட்டரில் கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குது. ரோடு ஃபேஸிங் நல்லா இருக்குங்க. பஸ் ரூட் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் மேலே இதுதான் பூமிங்க. இந்த பூமி தான். சொல்லும் விலை சென்டு 1.50 சொல்கிறாங்க. 1,50,000 ரூபா சென்டு சொல்கிறாங்க. ரோடு ஃபேஸிங்லேருந்து அப்படியே உள்ளே போயிடலாமுங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறனா நல்ல பூமிங்க. நல்லா ஸ்கொயரான பிட்டு, நல்லா நீட்டாக இருக்குங்க. வாங்கி ஒரு ஃபினிஷிங் போட்டால் ஜம்முன்னு இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. சொல்லும் விலை சென்டு 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். இந்த பூமி யாருக்கு பிடிச்சாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 30 லட்சம் 25 லட்ச ரூபாய்க்கு நம்ம அவைலபிளாக நம்மக்கிட்ட பூமி இருக்குதுங்க. அந்த மாதிரி ஏதாவது வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. பாருங்கள், அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ண வேண்டாம். யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.